உசிலம்பட்டியில் டிடிவி தினகரன் பரப்புரைகளை புறக்கணிக்கும் ஓபிஎஸ் அணியினர். பெண்கள் வைக்கும் குங்குமத்தை உடனுக்குடன் அளிக்கும் டிடிவியால் பாஜகவினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சேடப்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமப்புற பகுதிகளில் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேனி மக்களவை தொகுதி வேட்பாளர் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தின் போது மக்கள் மத்தியில் பேசிய டிடிவி தினகரன், ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, ஓராண்டு 2 ஆண்டுகள் அல்ல, 14 ஆண்டுகளுக்கு பின் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். சிலரின் சதியால் உங்களை சந்திக்க முடியாமல் போனது. சரியான நேரத்தில் உங்களை சந்திக்க வேட்பாளராக வந்துள்ளேன். நமது தொகுதி வளர்ச்சிக்கு தொடர்ந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அம்மா இருந்தபோது எப்படி திட்டங்களை பெற்று தந்தேனோ அதே போன்று இன்று மோடி பிரதமராக உள்ளார். அவரிடம் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவேன். குக்கர் இல்லாத வீடு இல்லை. வீட்டில் குக்கரை பார்க்கும்போது உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி நினைவு வர வேண்டும். தமிழ்நாட்டில் இப்போது இருக்கின்ற போதை மருந்து கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் என பேசினார். இந்நிலையில் இந்த பிரச்சாரம் துவங்கியது முதல் இறுதியாக முடிந்த கிராமம் வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு வரவேற்பு அளித்து பிரச்சாரம் செய்த நிலையில் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் ஓபிஎஸ் ஆதரவாளரான உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பனும் இந்த பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளாமல் இருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு டிடிவி தினகரன் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திலும் உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிரச்சாரத்தின் போது டிடிவி தினகரன் பெண்கள் ஆரத்தி எடுத்து நெற்றியில் வைக்கும் பொட்டை உடனுக்குடன் அளிக்கும் நிகழ்வு இந்து சமய நம்பிக்கை கொண்ட பாஜகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல 2 நாள் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 14 வருஷம் கழிச்சு உங்களை தேடி வந்திருக்கேன். 99ல இருந்து 2010 வரைக்கும் உங்க கூடயே இருந்தேன். நமது தொகுதி தம்பி கொடியை கொஞ்சம் மறைச்சிக்காது. நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றி வந்தேன். உங்களுக்கு சில பேரின் சதியால நான் இங்க உங்களை பார்க்க வர முடியாமல் போனது. இப்பொழுது மீண்டும் உங்களோட வந்துட்டேன். சரியான நேரத்தில் வந்திருக்கேன். உங்களுடைய வேட்பாளராக வந்திருக்கேன். மீண்டும் நமது தொகுதியில அப்ப சேடப்பட்டி தொகுதியா இருந்துச்சு, இப்ப உசிலம்பட்டி தொகுதியா மாறி இருக்கு. சரிதானே? அப்ப துரைராஜ் எம்எல்ஏ இருந்தாரு, இப்ப ஐயப்ப எம்எல்ஏ இருக்கார். நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கு தம்பி கொடி எடுப்பான். நம்ம தொடர்ந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவேன். நமது அம்மா அவர்கள் இருந்த பொழுது அம்மா அவர்களிடத்தில் பல்வேறு திட்டங்களை நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பெற்றுத் தந்தோம். இப்பொழுது மோடி அவர்கள் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார்.